Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. ஆண்டவர் மேலே நம்பிக்கையா இருங்க. அவர் என்றைக்கும் உங்களை கைவிட மாட்டார். இன்னைக்கு கூட ஒரு வேத வசனத்தை வாசித்து இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்க போகிறோம். 9ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம். எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவது இல்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் கெட்டு போவது இல்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவது இல்லை. ஒரு அரசு பள்ளியில படித்த ஒரு ஏழை மாணவி, கிராமத்தை சேர்ந்த ஒரு மாணவி, நன்றாக படித்து இந்த பரீட்சையெல்லாம் தேர்வு செய்யப்பட்டு பரீட்சையெல்லாம் முடித்து காலேஜெல்லாம் முடித்து ஒரு நல்ல வேலைக்காக ஒரு இன்டர்வியூக்கு போனாங்க. அந்த இன்டர்வியூ ஒரு பணக்காரர்கள் வேலை செய்கிற ஒரு கம்பெனி. அங்கு மிக அழகாய் உடை உடுத்தினவர்கள், நாகரிகமானவர்கள், மிகவும் படித்தவர்கள், அழகானவர்கள் வரிசையாக அமர்ந்திருந்தாங்க. இந்த கிராமத்து சகோதரி போய் அந்த வரிசையில் இன்டர்வியூக்காய் உட்கார்ந்த போது எல்லோரும் அவளை ஏளனமாய் பார்த்தார்கள். சிலர் கேட்டாங்க, எந்த நம்பிக்கையில் இந்த வேலைக்கு வந்திருக்கிறான்? அழகும் இல்லை, கிராமத்து பெண்ணு, இப்படிப்பட்ட ஒரு காஸ்ட்லியான ஐடி கம்பெனியில் இவ எப்படி வேலை செய்ய முடியும் என்று சொல்லி அவர்களை ஏளனமாய் பார்த்தார்கள். அதே போல இன்டர்வியூ நேரம் எல்லோருக்கும் இன்டர்வியூ முடிந்து இந்த யார் யார் செலக்ட் பண்ண லிஸ்ட் ஒட்டும் பொழுது முதல் பேராய் அந்த மகளுடைய பெயர் அதில் இருந்தது. அங்கிருந்த அத்தனை பேருக்கும் ஒரு ஆச்சரியம். போது அங்கிருந்த ஒரு சகோதரி கேட்டால், எந்த நம்பிக்கையில் இங்கே நீ வந்தா? அவள் சொன்னால், நான் ஆராதிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதற்கு, நான் வெட்கப்பட்டு போவதற்கு என்னை அவர் இதுவரை விட்டதில்லை, இனிமேலும் விடப்போகிறதில்லை. அந்த நம்பிக்கையில் தான் இந்த இன்டர்வியூக்கு வந்தேன் என்று சொன்னார். கர்த்தர் பெரியவர். உங்கள் வாழ்க்கையில கூட இங்க ஆண்டவரை நம்பி இருக்கிறீங்களா? நீங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் அவர் ஜெயத்தை தருவார். நீங்க உலகத்தை பார்த்து, உங்களை சுத்தி நடக்கத்தை பார்த்து அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை விட்டு விலகி போயிடாதீங்க, தடுமாறிடாதீங்க. நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா, நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்குமா, நம்ம தகுதிக்கு இது சரியா இருக்குமா, நம்ம லெவல் இவ்வளவு தான், உங்களே நீங்க தாழ்ச்சிக்காதீங்க. சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகவே போகாது. அவர் நம்பிக்கையின் தேவனாயிருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். நம்பிக்கையில உறுதியா இருங்க. சிறுமைப்பட்டவர் நம்பிக்கையை அவர் கெட்டு போக ஒருபோதும் விட மாட்டார். சந்தோஷமா ஆண்டவரை துதிக்கலாமா? கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, ஆண்டவரே, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கையை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்களுக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும், அவர் நம்பிக்கையை கனப்படுத்தும். செய்ததுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Hallelujah. God bless you. நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது.